உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றார். அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், விநாயகர் சதுர்த்தி அன்று நாம் பூஜை செய்யும் விநாயகர் சிலை மண்ணினால் செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும். நம் கட்டை விரல் அளவு போல 12 மடங்கு அளவில் இருக்க வேண்டும். அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து தியானித்து அவரை வணங்க நற்பலன்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக கிடைக்கும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 11/5/2024, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் சித்திரை 28வது நாள். வார்த்தா கௌரி விரதம், சதுர்த்தி விரதம், காரைக்குடி கொப்புடையம்மன் பவனி, வீரபாண்டி கௌரி மாரியம்மன் தெற்கு ரத வீதியிலே தேரோட்டம், மிலட்டூர் விநாயகர் புறப்பாடு. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, பிறகு 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, யமகண்டம் 1:30 3 மணி வரை, குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை, திதி சதுர்த்தி நள்ளிரவு கடந்து அதிகாலை 5:17 வரை, அதற்கு பிறகு பஞ்சமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மிருக சீரிடம், மதியம் 1:08 வரை, யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சம நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சுவாதி, விசாகம். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனுக்கான தலைப்பு என்னவென்றால், படையல் போட கிளம்பிய சனி கேந்திர திரிகோண யோகத்தால் பணமழையில் நனைய போகும் ராசி. சனி பகவானின் வக்ர மாற்றத்தால் உண்டாகும் கேந்திர திரிகோண ராஜ யோகத்தால் சதர்ஷத்தை அறுவடை செய்ய போகும் ராசிகளை குறித்து காண்போம். நவ கிரகங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியிலே ஒரு ராசியில் இருந்து இன்னொரு ராசிக்கு நகர்கின்றன. இதனை ஜோதிடத்தில் கிரக பெயர்ச்சி என்பர். கிரகங்களின் பெயர்ச்சியை தாண்டி அவை பின்னால் பெயர்வது ராசியிலே ஏற்படும் ஏற்ற இறக்கங்கள், அது சார்ந்த விளைவுகளும் நல்ல மாற்றம் மற்றும் கெட்ட விளைவுகளை உண்டாகும். அப்படி நவ கிரகங்களில் சனி பகவான் ஒருவரின் செயல்பாட்டின் அடிப்படையில் பலன்களை நீதி தவறாமல் தரக்கூடியவர். சுருக்கமாக சொன்னால் நீதிமான். அத்தகைய சனி பகவான் கும்ப ராசியில் சஞ்சரித்து வருகிறார். இந்நிலையிலே வரக்கூடிய ஜூன் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் வக்ரமாகிறார். இதனால் சில ராசியினருக்கு அசுப பலன் கிடைக்கப் போகிறது, சிலருக்கு சுப பலன்கள் கிடைக்கப் போகிறது. இப்படி சனி பகவானின் மாற்றத்தால் கேந்திர திரிகோண ராஜ யோகம் உண்டாகிறது. இதனால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள் குறித்தும் அந்த ராசிகளுக்கு கிடைக்கும் பயன்களை குறித்தும் அறிந்து கொள்ளலாம். முதலிலே கும்பம். இந்த ராசியினருக்கு கேந்திர திரிகோண ராஜ யோகத்தால் சில சுபமான முடிவுகள் உண்டாகும். இது கும்பராசியின் ஒன்றாம் இல்லத்திலே நடந்த சந்திப்பினால் உருவாகிறது. இக்காலகட்டத்திலே இத்தனை நாட்களாக சித்திரவதையை அனுபவித்து வரும் கும்பராசியினர் சற்று நிம்மதியை அடைவர். தன் மீதான பிடிப்பு, சுயம் சாய்ந்த வளர்ச்சி அதிகரிக்கும். இக்காலகட்டத்தில் சாந்தமாகும் சனி பகவான் கும்பராசியினருக்கு எந்த ஒரு தடங்களையும் தரமாட்டார். இதனால் கும்பராசினர் மெல்ல வாழ்வில் எடுக்கும் முயற்சிகள் சரியாகும். மேலும் வாழ்வில் இத்தனை நாட்களாக நடந்த கடும் வாழ்க்கையின் போராட்டத்தின் போது விதைத்த பணிகள் உங்களுக்கு நல்ல மரமாகி காலகட்டத்திலே பலன் தரும். உங்கள் உழைப்பு தற்போதுதான் முதலாளிகளுக்கு தெரிய வரும். பணியிடத்தில் பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ பெறாதவர்கள் காலத்தில் பெறுவார். அடுத்தது mesham. இந்த ராசியினருக்கு கேந்திர திரிகோண ராஜ யோகத்தால் இத்தனை நாட்களாக தொழிலில் மந்தத்தன்மையுடன் செயல்பட்ட மேஷ ராசியினருக்கு புது பொலிவு கிடைக்கும். இத்தனை நாட்களாக சரியான வேலையின்றி தவித்த மேஷ ராசியினருக்கு உங்கள் எதிரிகள் மூக்கில் விரல் வைக்கும் அளவிற்கு நல்ல நிறுவனத்தில் கை நிறைய சம்பளம் கிடைக்கும். இதனால் இத்தனை நாட்கள் அமையாத திருமணம் வரன் அமையும். வங்கியில் சேமிப்பு கணக்கில் பணத்தினை போட்டு பெருக்குவீர்கள். போட்டி கடைகளால் தொந்தரவு பெற்ற மேஷ ராசியினர் இக்காலத்தில் புதிய வாடிக்கையாளர்களை பெற்று லாபம் அடைவர். அடுத்தது mithunam. இந்த ராசியினருக்கு கிடைக்க போகும் கேந்திர திரிகோண யோகத்தால் மிதுன ராசியினர் இத்தனை நாட்களாக பெற்ற அவபெயர் இருந்து சற்று விடுதலையாவார். இந்த தருணத்திலே மிதுன ராசியினருக்கு மனதளவிலே செயலளவிலே நல்ல புரிதலும் நல்ல மாற்றங்களும் உண்டாகும். இதனால் பகைவர்களும் நண்பர்கள் ஆவார்.
குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும். வேலையில்லாதவர் புதிய வேலையை பெறுவர். மன முறிவு பெற்றவர்கள் கூட இந்த காலகட்டத்திலே அடுத்த திருமண பந்தத்தில் இணையலாம். உங்களால் முடிக்க முடியாத பணிகளை எல்லாம் முடிப்பீர்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற நீங்கள் அனைவரும் பாக்கியவான்கள், புண்ணியவான்கள். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஏற்கனவே மே மாத பலாபலன்கள் அனைத்து ராசிகளுக்கும் விளக்கமாகவும் விரிவாகவும் வெளியிடப்பட்டது. அதையும் கூடுதலாக கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெற்று எல்லா நலங்களையும் வளங்களையும் பெற வேண்டும். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதையும் உன்னிப்பாக கேட்டு வருகின்ற நன்மை தீமைகளை அறிந்து புரிந்து தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும். அடுத்த பகுதி கடைசி பகுதி. அந்த கடைசி பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷ ராசி. கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை உருவாகும். எதிர்பார்த்த பணம் வரும். புதிய நட்பால் ஆதாயம் அடைவீர்கள். வெளி வட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் சூட்சுமங்களை உணர்வீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உதவுவார். புத்துணர்ச்சி பெருகும் நாள். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை உருவாகும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் வரும். புதிய நட்பால் ஆதாயம் அடைவீர்கள். வெளி வட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சூட்சுமங்களை உணர்வீர்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரி உதவுவார். புத்துணர்ச்சி பெருகும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதே நேரம் செலவுகளும் அதிகரிக்கும். அரசாங்க வகையிலே எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும். உறவினரிடம் இருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல் இன்று உங்களுக்கு கிடைப்பதால் மகிழ்ச்சி அடைவீர்கள். அலுவலகத்தில் அதிகாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். எதிர்பார்த்த சலுகை கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் பங்குதாரர்களால் நல்ல திருப்பம் ஏற்படக்கூடும். மீனாட்சி அம்மனை வழிபட சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் செலவுகளும் அதிகரிக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினரிடம் இருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல் இன்று உங்களுக்கு கிடைப்பதால் மகிழ்ச்சி அடைவீர்கள். அலுவலகத்தில் அதிகாரிகள் அனுசரணையாய் நடந்து கொள்வார். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த சலுகை கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் பங்குதாரர்கள் நல்ல திருப்பம் ஏற்படக்கூடும். மீனாட்சி அம்மனை வழிபட சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார்கள்.
யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வாகனம் பழுதாகும். வியாபாரத்தில் போராடி லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வாகனம் பழுதாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போராடி லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பிரபலங்களால் ஆதாயம் உண்டு. பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். சிந்தனை திறன் பெருகும் நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பிரபலங்களால் ஆதாயம் உண்டு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். சிந்தனை திறன் பெருகும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்களை அறிந்து திரிந்து முடிப்பீர்கள். பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார்கள். யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வழக்கில் அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்கள் வாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் பிரச்சனைகள் வரக்கூடும். நிதானம் தேவைப்படும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்களை அறிந்து திரிந்து முடிப்பீர்கள். பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார். புறம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வழக்கில் அலட்சியம் வேண்டாம். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் விவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் பிரச்சனைகள் வரக்கூடும். நிதானம் தேவைப்படும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள் சுய ரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். புதுமை படைக்கும் நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள் சுய ரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். புதுமை படைக்கும் thulam ராசியை சார்ந்தவர்களுடைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் சற்று எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்க கூடாது. மேலும் சந்திராஷ்ட தின தீட்சணையை குறைப்பதற்கு திருச்செந்தூர் முருகன், மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அல்லது உங்கள் குலதெய்வம் இதை வணங்க சந்திராஷ்ட தின தீட்சணை குறையும். வாகனங்களை ஓட்டும் பொழுது முழு கவனத்துடன் ஓட்ட வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது.
விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சந்தேகப்படுவதை முதலிலே நிறுத்துங்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாகத்தான் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் அளவாக பழகுங்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சந்தேகப்படுவதை முதலிலே நிறுத்துங்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாக வரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியருடன் அளவுடன் பழகுங்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிற்பகலுக்கு மேல் மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். மன உறுதியுடன் முடிவெடுத்து செயல்படுவீர்கள். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதற்கு உகந்த நாள். சிலருக்கு திடீர் பணவரவு மகிழ்ச்சி தரும். சகோதரருடைய வகையிலே சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இன்று பைரவரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். மன உறுதியுடன் முடிவெடுத்து செயல்படுவீர்கள். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதற்கு உகந்த நாள். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு திடீர் பணவரவு மகிழ்ச்சி தரும். சகோதர வகையிலே சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இன்று பைரவர் வழிபாடு நன்மைகளை அதிகரிக்க செய்யும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்கவும், புதிய முயற்சியை கண்டிப்பாக தவிர்க்கவும். மற்றவருடன் பேசும்போது வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் வார்த்தையில் நிதானம் அவசியம். பிள்ளைகளின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை அவசியம். குடும்பத்தில் உள்ளவர்கள் உணர்வுக்கு மதிப்பு கொடுத்து செயல்படும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கலிலே சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. துர்க்கையை வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறையும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்கவும், புதிய முயற்சியை கண்டிப்பாக தவிர்க்கவும். மற்றவருடன் பேசும்போது வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும். வார்த்தைகளில் நிதானம் அவசியம். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை அவசியம். குடும்பத்தில் உள்ள உணவுக்கு மதிப்பு கொடுத்து செயல்படும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. துர்க்கையை வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறையும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் வீண் அலைச்சலின் செலவுகளை கொடுத்தால் சாதகமாய் முடிந்துவிடும். மனதில் அவ்வப்போது குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். சிலருக்கு தாய் வழி உறவினர் தர்ம சங்கடமான நிலைமை ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை எப்போதும் போல் நடைபெறும். இன்று சிவபெருமானை வழிபட காரியங்கள் அனுகூலமாய் முடியும்.
நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் வீண் அலைச்சலை செலவு கொடுத்தாலும் சாதகமாய் முடிந்துவிடும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மனதிலே அவ்வப்போது குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் உதவி கேட்டு வருவார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு தாய் வழி உறவினர்களால் தர்ம சங்கடமான நிலைமை ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனை எப்பொழுதும் போல் நடைபெறும். இன்று சிவபெருமானை வழிபட காரியங்கள் அனுகூலமாய் முடியும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். தந்தை வழி உறவினருக்கு செலவு செய்ய வேண்டியது இருக்கும். உறவினர்களால் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். துணிச்சலாய் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகள் உங்களிடம் ஆலோசனை கேட்டு வருவார்கள். அவர்களால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். நரசிம்ம வழிபாடு நன்மைகளை அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். தந்தை வழி உறவினர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். துணிச்சலாய் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகள் உங்களிடம் ஆலோசனை கேட்டு வருவார்கள். அவர்களால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். நரசிம்ம வழிபாடு நன்மைகளை அதிகரிக்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.